வணக்கம், வாழ்க வளமுடன். நான் ஆஸ்ட்ரோ அழகுராஜ், பாவாலீஸ்வரி காமாட்சியம்மன் ஜோதிட நிலையம். இதுவரை நாம் ராசியும் வாழ்க்கை அமைப்பும் என்ற பகுதியில் கடக ராசி வரை பார்த்தோம். இன்று நாம் பார்க்க போவது சிம்ம ராசியும் வாழ்க்கை முறையும். சிம்ம ராசிக்காரர்கள் அந்த ராசிக்காரனுடைய லக்னமும் ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும், அதாவது லக்னமும் பூர்வீக புண்ணியஸ்தானமும் பாக்கியஸ்தானமும் சிறப்பாக அமைந்து அவரை விட சிறப்பாக வாழக்கூடிய, சந்தோஷத்துடன் வாழக்கூடிய நபர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். பொதுவாக சிம்ம ராசிக்காரர்கள் கம்பீர வசனம் உள்ளவன், நல்ல பு புசிப்பை உடையவன், திடவானாக இருப்பான், உடல் நல்ல முறையில் இருக்கும். ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டால் இருதார அமைப்பு உடையவனாக இருப்பான். அதே நேரத்தில் சந்திரனோ நாலாம் இடமோ பாதிக்கப்படாமல் நன்றாக இருந்தால் அவன் அம்மாவினுடைய செல்ல பிள்ளையாக அம்மாவின் ஆதரவு உடையவனாக இருப்பான். அதே நேரத்தில் அந்த நாலாம் இடம் கெட்டுவிட்டால் அம்மாவை துவேஷிப்பனாக, அம்மாவுக்கு சரியான உணவு அளிக்காதவனாக இருப்பான். ஆனாலும் சிம்ம ராசி என்பது தைரியவான், வீர உடையவன், பக்திமானாக இருப்பான், சகலகல வல்லவனாக இருப்பான், எடுத்த தொழிலை சிறம்பட முடிக்க கூடிய திறமை உடையவனாக இருப்பான். இவனுக்கு ஐந்து, பத்து, இருபத்தி ஏழு, முப்பது வயதுகளில் சில உடல்நல பிரச்சனைகள் வரக்கூடும். இந்த லக்னத்தை சிம்ம ராசியை சுபக்கிரகம் பார்த்தால் எண்பது வயது வரையில் அவன் உயிருடன் இருப்பான். அதாவது பூரண ஆயுள் என்று கொள்ளலாம். சூரியன் செவ்வாய், சிம்ம ராசிக்கு சூரியனும் செவ்வாயும் சுபர்கள், புதன் சுக்கிரன் பாவிகள். செவ்வாய் சுக்கிரன் யோகக்காரகனாக இருப்பார். செவ்வாயும் சுக்கிரனும் கூடியிருந்தால் தீய பலனை கொடுப்பார்கள். செவ்வாய் யோகக்காரனாக இருந்த போதிலும் சதுர்த்த கேந்திராதிபதி சம்பந்தத்தினால் தீயவனை தீய பலனை கொடுப்பார். இவர்கள் இருவரும் கூடியிருந்தால், ஒன்றாக கூடியிருந்தால் நல்ல பலனை கொடுப்பார்கள் என்று கூற முடியாது. சனி சுக்கிரன் மாரகால் மாரக கிரகங்கள். புதன் மாரக கிரகமாக இருந்தாலும் ஜாதகனை கொல்லான். மாரகஸ்தானமான ரெண்டு, மூணு, ஏழு, எட்டு, பன்னெண்டில் மாரகர்கள் இருந்து அவர்கள் திசை புத்தி நடந்தால் அவர்களும் அந்த ஜாதகருக்கு கண்ட கண்டத்தை கொடுப்பார்கள். இந்த மாரகஸ்தானத்திற்கு குரு பார்வையோ சுபகிரகங்கள் பார்வையோ சுபஸ்தானத்தை உடைய கிரகங்களின் பார்வையோ இருந்தால் அவர்கள் வாழ்வில் பிரச்சனை இருக்காது.